மாணவர்களுக்கு தலைமை பண்பை உருவாக்கும் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளி பாராட்டு விழாவில் சாதனை மாணவர்கள் பேச்சு. சிவகங்கை மாவட்டம் திருப்புத்தூர் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப்பள்ளியில் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் மாணவ மாணவிகள் 99% தேர்ச்சி பெற்று பெருமை சேர்த்துள்ளனர். அவர்களை பள்ளியின் தாளாளர் ஏ.டி. விக்டர் அழைத்து இனிப்புகள் மற்றும் ஆசி வழங்கி பாராட்டினார். அதோடு மாணவர்களுக்கு சிறப்பாக கற்பித்த ஆசிரியர்களுக்கு பொன்னாடை அணிவித்து வாழ்த்துக்களை தெரிவித்தார். நடந்து முடிந்த 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் பயின்ற மாணவர்கள் 99% தேர்ச்சி பெற்றுள்ளனர். இதில் 500க்கு 491 மதிப்பெண்கள் எடுத்து தீக்ஷிதா என்ற மாணவி முதல் இடத்தையும், அர்ச்சனா 500க்கு 491 மதிப்பெண்கள் எடுத்து இரண்டாவது இடத்தையும், நஜ்மா நௌசின் 500க்கு 477 மதிப்பெண்கள் எடுத்து மூன்றாவது இடத்தையும், இலக்கியா 500க்கு 472, ஹேம்லின் 500க்கு 470 மதிப்பெண்கள் பெற்று அசத்தனர். அதோடு ஒவ்வொரு பாடங்களிலும் 100க்கு 100 மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளை அழைத்து அவர்களுக்கு இனிப்புகள் ஊட்டி சான்றோர்கள் மத்தியில் வாழ்த்துக்கள் தெரிவித்தனர். முன்னதாக பள்ளி தாளாளர் ரூபன் அனைவரையும் வரவேற்றார். பின்பு தங்களது வெற்றியை கொண்டாடும் வண்ணம் மாணவிகள் பெற்றோர்களுக்கும் உறவினர்களுக்கும் இனிப்புகள் ஊட்டி மகிழ்ந்தனர். பெற்றோர்களும் சாதனையாளர்களான மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகள் ஊட்டி மகிழ்ந்தனர். கடின உழைப்பால் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகள் அனைவருக்கும் உடனடியாக பாராட்டு விழா நடத்தியது பெற்றோர்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் பலராலும் பாராட்டப்பட்டு வருகிறது. நிகழ்ச்சியில் பேசிய பள்ளியின் தலைவர் ஏ.டி. விக்டர், 491 மதிப்பெண்கள் எடுத்து முதலிடம் பிடிப்பது மாணவர்களுக்கு வெற்றி எனினும் நம் பள்ளியில் தலைமை பண்பையும் பகுத்தாராய்ந்து செல்லும் இடமெல்லாம் மாணவர்கள் வெற்றி பெறும் அளவில் பள்ளி ஆசிரியர்கள் தங்களது மாணவர்களுக்கு சிறப்பாக போதனைகளையும் வழங்கி வந்துள்ளனர். இந்நிலையில் மாணவ மாணவிகளின் வெற்றிகள் அவர்களின் வாழ்க்கைக்கு ஒரு படிக்கட்டுகள் போன்றும் மற்ற நடவடிக்கைகளாலும் இந்த மாணவர்கள் சிறப்பாக செயல்பட்டு வந்துள்ளனர் எனவும் பாராட்டினார். அவரைத் தொடர்ந்து பள்ளி மாணவிகள் பேசும்பொழுது பாடத்தை மட்டுமல்லாமல் தலைமை பண்பையும் அறிவையும் எங்களுக்கு பள்ளியின் ஆசிரியர்கள் கற்றுக் கொடுத்துள்ளனர். எங்களது வெற்றிக்கு ஏணிப்படியாக இந்த 10ஆம் வகுப்பு தேர்வின் மதிப்பெண்கள் உள்ளது என்றும் மேலும் மேலும் படித்து இப்பள்ளிக்கும் பெற்றோருக்கும் பெருமை சேர்ப்போம் எனவும் பேசினர். பள்ளி முதல்வர் தபசம் ஹரும் நன்றி உரை கூறினார்.
ஹாய், நான் பி தீக்ஷதா. நான் கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் ஹையர் செகண்டரி ஸ்கூலில் 10th standard complete பண்ணியிருக்கேன். நான் 500 மார்க்கு 491 மார்க்ஸ் எடுத்திருக்கேன். இந்த மார்க்ஸ் எடுத்தது ஹாப்பியாக இருக்குது. இதுக்கு நான் இந்த மார்க்ஸ் எடுத்ததுக்கு என் பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ், அப்புறம் எங்கள் சார், எங்கள் மேடம், அப்புறம் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் thank you சொல்லணும். டெய்லியும் கன்சிஸ்டன்ஸோடு படித்ததுனாலையும் டைம் ஷெடியூல்ஸ் ஃபாலோ பண்ணனாலையும் இந்த மார்க்ஸ் எடுக்க முடிஞ்சிருக்கு. நிறையா டீச்சர்ஸ் சப்போர்ட் பண்ணாங்க. இங்கே நிறையா மோட்டிவேஷ்னல் கிளாஸும் லைஃப் ஸ்கில் கிளாஸும் இருந்தனால நல்ல மார்க்ஸ் எடுக்க முடிஞ்சிருக்கு. Thank you.
என் பேர் அர்ச்சனா. நான் 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 500க்கு 490 மதிப்பெண்கள் பெற்றிருக்கேன். இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு காரணம் என்னோடய அப்பா அம்மா தான். அவங்க ரொம்ப எனக்கு சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. எங்கள் அப்பா என்னை ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க, மோட்டிவேட் பண்ணிகிட்டே இருப்பாங்க.
எங்களுக்கு இவ்வளோ நல்ல ஸ்கூலை கொடுத்துருக்காங்க. இங்கே எங்கள் டீச்சர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. எங்கள் சார் மேடம் எல்லாருமே ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்க. அவங்க எப்போ டவுட் கேட்டாலும் எங்களுக்கு சொல்லுவாங்க. எத்தனை தடவை கேட்டாலும் திருப்பி திருப்பி சொல்லித் தருவாங்க. முடியாதுன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்கக்கிட்ட கேட்கலாமா நம்ம யோசிக்க வேண்டாம். நம்ம எப்போ வேணால் கேட்டாலும் அவங்க சொல்லித் தருவாங்க. அதுக்கப்புறம் வந்து எங்கள் மேடம் வந்து ஃபஸ்ட்டு வந்து டிசிப்ளின் தான் முக்கியம்னு சொல்லுவாங்க. செகண்ட் தான் வந்து ஸ்டடீஸ். எங்கள் ஸ்கூலில் எப்போவுமே ஃபஸ்ட்டு டிசிப்ளினுக்கு தான் வந்து முக்கியத்துவம் கொடுப்பாங்க. கண்டிப்பாக எங்கள் ஸ்கூல் இல்லைன்னா எங்களால் இந்த மதிப்பெண் எடுத்திருக்க முடியாது. அதனால எங்கள் ஸ்கூலுக்கு பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே வந்து thanks.
Myself M. Najma Noshin. It's very pleasure to stand here. நான் இங்கே வந்து 10th வந்து 477 out of 500க்கு எடுத்திருக்கேன். நான் இங்கே ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். ஃபஸ்ட் நான் என்னோட பேரண்ட்ஸ்க்கு ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அவங்களோட சப்போர்ட்டன்ஸ் அண்ட் கைடன்ஸ் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. அடுத்து வந்து நான் விக்டர் சார், மேடம், எல்லா டீச்சர்ஸ்க்கும் நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அவங்களோட டெடிகேஷன், அவங்களோட கமிட்மெண்ட்ஸ் தான் எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ரொம்ப ஜென்டிலாக எங்களை ஹேண்டில் பண்ணாங்க. எல்லோரும் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக எங்களை வந்து இது பண்ணி டீச் பண்ணி, ரொம்ப தெரிலன்னா எங்களுக்கு வந்து எங்களுக்கு இன்னும் நல்லா ஹெல்ப்ஃபுல் பண்ணி இன்னும் எங்களை ரொம்ப இதாக கொண்டு போனாங்க. இது வந்து ஃப்யூச்சர் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இனிமேல் நீங்கள் வந்து ரொம்ப கவனமாக படிக்கணும். ஏன்னா வந்து இனிமேல் வரப்போகிற கொஷின்ஸ்லாம் ரொம்ப கொஞ்சம் டஃப்பாக கேட்குறாங்க. சம்டைம்ஸ் ஈஸியாகவும் கேட்பாங்க. பட் நீங்கள் வந்து எப்பயுமே ரொம்ப ஹையாகவே படிச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் வந்து ரொம்ப சிம்பிளாக கேட்டாலும் டஃப்பாக கேட்டாலும் நீங்கள் எழுதுகிற மாதிரி உங்கள் கெப்பாசிட்டி நீங்கள் தான் வளர்த்துக்கணும். தென் ரொம்ப கொஞ்சம் அட்வான்ஸாக போயிருங்க, அவ்வளோதான். அட்வான்ஸாக நீங்கள் வந்து ரொம்ப கொஞ்சம் ஹையாக எல்லாமே திங்க் பண்ணுங்க, அவ்வளோதான். Thank you.
என்னோடய பேர் வந்து ஏ இலக்கியா. நான் வந்து 10th public எக்ஸாமில் 500 out of 472 எடுத்திருக்கேன். இதுக்கு வந்து நான் என்னோடய ஸ்கூலுக்கும் என்னோடய டீச்சர்ஸ்க்கு அப்புறம் என்னோடய பேரண்ட்ஸ், என்னோடய ரிலேட்டிவ்ஸ் இவங்க எல்லோரும் எனக்கு ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க. இவங்க எல்லாத்துக்கும் நான் யூனிவர்ஸ் கிட்ட ரொம்ப thanks சொல்லிக்கிறேன். எங்கள் சார் இல்லைன்னா நாங்கள் இவ்வளோக்கு வந்திருக்க முடியாது. அவங்க தான் ஒவ்வொரு டைமும் எங்களுக்கு மோட்டிவேஷ்னல் கொடுத்து எடுத்துடலாம் எடுத்துடலான்னு சொல்லி எடுக்க வச்சாங்க. இன்னும் நாங்கள் HSC எக்ஸாமில் இதை விட அதிகமாக எடுப்போம்னு சொல்லிக்கிறேன். இங்கே வந்து ஸ்டடீஸ் மட்டும் இல்லாமல் அதர் கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸும் எங்களுக்கு வந்து சொல்லிக் கொடுத்து எங்களை மேலும் மேலும் வளர வைக்கிறாங்க. ஸோ எல்லாருக்குமே நான் ரொம்ப thank பண்ணிக்கிறேன். அஸ் அ லெகசி க்ரியேட்டராக I will be proud to say I am studying in this school. Thank you.
I'm MB Hamlin, studying in 10th standard in Christhuraja Matriculation Higher Secondary School. I have been scored 470 marks in 10th board. I'm very thankful for those who have helped me to achieve these marks. காடோட பிளெஸிங்னால, parent சப்போர்ட்னால, நல்ல டீச்சர்ஸ்னால, நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள டீச்சர்ஸ் எங்கள் ஸ்கூலில் இருக்கனால என்னால் இந்த மார்க் அச்சீவ் பண்ண முடிஞ்சது. என்னால் மட்டும் இல்லை, எங்கள் கிளாஸில் இருக்க எல்லாருனாலையும் அச்சீவ் பண்ண முடிஞ்சது. I am very happy about that. இந்த ஸ்கூலில் நான் படிக்கிறதுக்கு I am very happy about that. எல்லா டீச்சர்ஸும் எங்களுக்கு அவ்வளோ மோட்டிவேஷன் கொடுத்தாங்க. முக்கியமாக ஏடி விக்டர் சார் அவங்க எங்களுக்காக இன்ஸ்பிரேஷனாக நிறைய கிளாஸஸ், மோட்டிவேஷன் கிளாஸஸ்லாம் எடுத்தாங்க.
நான் வெளியே டியூஷன்ஸ் போய் படிக்கிறதை விட ஸ்கூலில் ஃபுல்லாக எல்லாத்தையுமே சொல்லிக் கொடுத்தாங்க. நிறைய ஈவெண்ட்ஸ் வச்சு எங்களை மோட்டிவேஷன் பண்ணாங்க. வர புது புது சீஃப் கெஸ்ட்லாம் எங்களை இன்ஸ்பயர் பண்ணுற மாதிரி நிறையா ஸ்பீச்சஸ்லாம் கொடுத்தாங்க. எல்லாரும் அச்சீவ் பண்ணியிருக்காங்க. நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் கிளாஸில் இருக்க எல்லாருமே அச்சீவ் பண்ணியிருக்காங்க. எல்லாருமே குட் மார்க்ஸ் ஸ்கோர் பண்ணியிருக்காங்க. I am very happy about that. Thank you.
Times of Tirupattur நிறுவனத்திற்கு எங்களது இனிய வணக்கங்கள். இந்த வருடம் எந்த வருடம் போல 12th மாணவர்களும் சரி 10th மாணவர்களும் மிகச்சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். குழந்தைகளுக்கு வாழ்த்துக்கள். 12th ஸ்டாண்டர்டில் முதல் மதிப்பெண் 581, இரண்டாவது மதிப்பெண் 580. அதுபோல் 10th ஸ்டாண்டர்டில் முதல் மதிப்பெண் 491, இரண்டாவது மதிப்பெண் 490. அனைத்து மாணவர்களுமே மிகச்சிறந்த மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்கள். மாணவ மாணவிகளுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களையும் பெற்றோர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் காணிக்கையாக்கின்றோம். அதே நேரத்தில் நான் குறிப்பிட விரும்புவது என்னவென்றால், நமது பள்ளியிலே பாடத்திற்கு மட்டும் முக்கியத்துவம் கொடுக்காமல் சிலபஸையும் நடத்துவோம், ஸ்கூல் சிலபஸை, பள்ளி பாடங்களையும் அதோடு சேர்த்து லைஃப் ஸ்கில்லையும் நாங்கள் குழந்தைகளுக்கு கற்றுத்தருகின்றோம். லைஃப் ஸ்கில் கற்றுத்தர்றதுனால குழந்தைகள்கிட்ட லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் வளருது, அந்த ஆளுமை திறன் வளர்கின்றது. அந்த குழந்தைகள் வந்து மிகச்சிறந்த பேச்சாளர்களாக வருகின்றார்கள். இதை நாங்கள் வந்து லியோ கிளப் என்ற லயன்ஸ் கிளப்புடைய அங்கமாகிய லியோ கிளப் மூலமாக இதை சாதித்து வருகின்றோம். நமது பள்ளியை பொறுத்தவரைக்கும் 10th 11th 12th வந்த உடனே அந்த 10th எல்லா மாணவ மாணவிகளுமே லியோ கிளப் அங்கத்தினர் ஆயிடுவாங்க. அதனால் லயன்ஸ் கிளப்லேருந்து பெரிய பெரிய தலைவர்கள் வந்து நம்ம மாணவ மாணவிகளுக்கு லைஃப் ஸ்கில்ஸ் கற்றுத் தருகின்றார்கள். எனவே மாணவ மாணவிகள் மிகச்சிறந்த ஆளுமை பண்பு மிக்கவர்களாக அவர்கள் திகழ்வார்கள். நம்ம பள்ளியில் இந்த 10th வந்த உடனே அவங்க 10th 11th 12த்துக்கு காலையில் 8 மணிலேருந்து 5 மணி வரைக்கும் அவங்களுக்கு பள்ளியிலேருந்து போகணும். காலைல 8:30 மணிலேருந்து 9 மணி வரைக்கும் டெய்லி டெஸ்ட்டு. அதுபோல் மாலையில் வந்து அவங்களுக்கு வந்து தனி கவனம் செலுத்தப்பட வேண்டிய மாணவ மாணவிகளுக்கு தனி கவனம் செலுத்தி வகுப்புகள் எடுத்து அது மாதிரி கொண்டு வரதுனால எல்லா மாணவர்களும் மிகச்சிறப்பாக வெற்றி பெற்று மிகச்சிறந்த சாதனைகள் புரிந்து வருகின்றார்கள். அந்த மாணவ மாணவிகள் அனைவரும் மிகச்சிறந்த எதிர்காலத்தை, சாதனை மிக்க எதிர்காலமாக அவர்கள் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நிறைவு செய்கின்றேன்.